Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பிருந்தாவனத்தில் கோபேஸ்வரர் சிவன். ஒரு நாள் பௌர்ணமி இரவன்னைக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிச்சார். அந்த இசையை இமயமலையில ஆழ்ந்த தியானத்துல இருந்த சிவபெருமானை சென்றடைந்தது. அந்த இசையின் இனிமையை மயங்கிய சிவபெருமான் அந்த இசையை தேடி வந்தார். அப்போது பிருந்தாவனத்திற்கு வரும்போது ஒரு கோபியர் சிவபெருமானை தடுத்து நிறுத்தினாங்க. அவங்க சிவபெருமான் கிட்ட, உள்ளே ஸ்ரீ கிருஷ்ணரின் ரசலீலா நடைபெற்று கொண்டிருக்கிறது, கோபியர் ஸ்ரீ கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் இசைக்கு நடமாடி கொண்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சிவபெருமானே ஒரு தாண்டவ மூர்த்தி அல்லவா? இதை கேட்டதும் சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்து போயிடுச்சு. நானும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சிவபெருமான் சொன்னாரு. இங்கு வேறு எந்த ஆணுக்கும் இடம் இல்லை. இங்கு ஒரே ஒரு ஆண் மட்டுமே இருக்க முடியும். அது ஸ்ரீ கிருஷ்ணர் ஒருவர் மட்டும்தான். நீங்க ஸ்ரீ கிருஷ்ணரை உணர வேண்டும் அப்படின்னா பெண்ணாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டுமே இங்கு அனுமதி அப்படின்னு ரொம்பவும் தாழ்மையோட கூறினாங்க அந்த கோபியர். இதை கேட்ட சிவபெருமான் சிரித்தார். சிவபெருமான் அங்கிருந்த யமுனை நதியில மூழ்கி எழ அழகிய பெண்ணுருவம் எடுத்து ரசலீலாவில் கலந்து கொள்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் தீவிர பக்தர் அப்படிங்கிறதால அங்கு வந்திருப்பது சிவபெருமான் தான் என்பதை உணர்ந்து கொண்டு அவரை வரவேற்று அவருக்கு கோபேஸ்வரர் அப்படின்ற பெயரையும் வைக்கிறார். பிறகென்ன, ஸ்ரீ கிருஷ்ணருடைய புல்லாங்குழல் இசைக்கு தன்னை மறந்து ஆடி மகிழ்கிறார் பெண்ணுருவில் இருக்கும் சிவபெருமான். இத்தகைய அதிசய வரலாற்றை கொண்ட கோயிலை வாழ்வில் ஒரு முறையாவது சென்று தரிசிப்பது ஒரு சிறப்பம்சமாகும். இந்த சிவபெருமான் கோயில் கோபேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. அப்படி ஸ்ரீ கிருஷ்ணரும் சிவபெருமானும் சந்தித்து கொண்ட இடம்தான் கோபேஸ்வர மகாதேவ் கோயில். இந்த கோபேஸ்வர மகாதேவ் கோயில் பிருந்தாவனத்துல உள்ள பழமையான கோயில்ல ஒண்ணு. இது பன்னெண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இந்த கோயில் யமுனை நதிக்கரையோரம் வன்சிவாட்டில் உள்ளது. இங்குள்ள சிவலிங்கத்தை கோபேஸ்வரர் என்ற திருநாமத்தோட தான் அழைக்கிறாங்க. ஸ்ரீ கிருஷ்ணருடைய கொள்ளு பேரனான விரஜனபா என்பவரே இந்த கோயிலில் உள்ள கோபேஸ்வரர் லிங்கத்தை நிறுவினார் என்று சொல்லப்படுது. ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆதிக்கம் உள்ள பிருந்தாவனத்துல சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட சில கோயில்கள்ல இதுவும் ஒண்ணு. கடவுள்களை பொறுத்த வரைக்கும் சாதி மத பேதங்களோ அல்லது ஆண் பெண் என்ற பேதமோ இருக்கிறதே கிடையாது. அவங்க எதிர்பார்ப்பது தூய அன்பு மட்டுமே. எந்த இடத்துல தூய அன்பு கிடைச்சாலும் அந்த இடத்துல கடவுள் இருப்பாரு. உண்மையான அன்போட கடவுளை நினைத்து கொண்டே இருங்க. கடவுளை நீங்க தேட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த கடவுள் உங்களுக்குள்ளேயே இருப்பார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.